ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளாக ஒரு ஊறுகாய் ரெசிபி தான் நம்ம பண்ண போகிறோம். ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாத தக்காளி ஊறுகாய் நம்ம அடுப்பில் வச்சு சமைக்காமலே சம்மர் சீசனை பயன்படுத்தி இந்த மாதிரி எப்படி பண்ணலான்னு நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்களும் ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக இந்த ஊறுகாய் சரியான பக்குவத்தில் செய்கிறதுக்கு தெரிஞ்சுக்கலாம். தக்காளியோட விலை குறைவாக இருக்கும் போதே நீங்கள் வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். ஒரு வருஷம் ஆனால் கூட கெட்டு போகாது. தக்காளி ஊறுகாய் செய்ய இன்றைக்கி நான் 5 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். நம்ம எடுத்துக்கிற தக்காளி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கணும், நல்லா பழமாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் ஜூஸியாகவும் இருக்கணும். சில தக்காளி பழம் மாதிரியே இருக்கும், ஆனால் பிழிஞ்சு பார்த்தா அதில் சாறு இருக்காது, கல் போல் இருக்கும். அந்த மாதிரி தக்காளி எடுத்துக்கிற வேணாம். தக்காளியை முதல்ல நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கிறோங்க. தேவையில்லாத பகுதிகளை கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு தக்காளியை 4-5 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. நம்ம 5 கிலோ தக்காளிக்கு இப்போ எவ்வளோ உப்பு சேர்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கிற வேணாம்.
ஏன்னா தக்காளியை நம்ம காய வச்சு வத்தலாக்கி தான் நம்ம ஊறுகாய் செய்ய போகிறோம். இது காஞ்சி வரும்போது அதோட அளவு ரொம்ப கம்மியாயிரும். நம்ம ஊறுகாய் செய்கிற அன்னைக்கும் நம்ம சரியான உப்பை சேர்த்துக்கலாம்.
50 கிராம் உப்பு சேர்த்து தக்காளி எல்லாத்துலேயுமே நல்லா பரவுற மாதிரி நல்லா குலுக்கி குலுக்கி கலந்து வச்சுருங்க. ஓவர் நைட் அப்படியே ஊற வச்சுருங்க. இந்த தக்காளி நல்லா ஊறட்டும். ஊறி இதில் உள்ள ஜூஸ் எல்லாமே தனியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஓவர் நைட் ஊற வச்சதில் பிரிஞ்சு வந்துருச்சு.
நைட்டே நீங்கள் கட் பண்ணி இந்த மாதிரி ஊற வைக்கல அப்படின்னா காலையில் நீங்கள் சீக்கிரமே 6 மணியை போல் கட் பண்ணி இந்த அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து வச்சிட்டிங்கன்னா 3 மணி நேரம் ஊறினாலே போதும். 3 மணி நேரம் ஊறி இருக்கும் போதே நம்மளுக்கு இந்த அளவுக்கு ஜூஸ் பிரிஞ்சு வந்துடும்.
எல்லா தக்காளியவும் அழுத்தம் கொடுத்து கரண்டி வச்சு பிழிஞ்சு எடுத்துக்கிறேங்க. தக்காளி தனியாக, ஜூஸ் தனியாக.
கையில் பிழிஞ்சு எடுக்க வேணாம்.
தக்காளி ஊறுகாய் இந்த பக்குவத்தில் செய்கிறதுக்கு சம்மர் சீசனை பயன்படுத்திக்கிறேங்க. இந்த பக்குவத்தில் தக்காளி ஊறுகாய் மழைக்காலங்களில் செய்ய வேணாம். இந்த தக்காளி ஊறுகாய்க்கு பக்குவம் சரியான பக்குவத்தில் நம்ம இந்த தக்காளியை காய வச்சு எடுக்கிறது தான்.
சீக்கிரமே காய வச்சு எடுக்கிற மாதிரி பார்த்து டைம் பார்த்து செஞ்சுக்கிறேங்க. நல்லா வெயில் அடிக்கிற டைமாக இருக்கணும். நான் இந்த தக்காளி 3 நாளில் காய வச்சு எடுத்துட்டேன் வத்தலாக்கி. பயங்கரமான வெயில், சூப்பராக 3 நாள்லேயே காஞ்சி எனக்கு வத்தல் கிடச்சிருச்சு.
பிழிஞ்செடுத்த தக்காளியை
வடிகிற மாதிரி பாத்திரத்தில் போட்டுக்கிறேங்க. துவாரமுள்ள வடிக்கிற பாத்திரத்தில் போட்டு வச்சிங்கன்னா அதில் உள்ள சாறு மீதம் இருக்க சாறும் அதிலே வடிஞ்சிரும். அதுக்கப்புறமா காய வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சிட்டிங்கன்னா இதில் உள்ள சாறு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு க்ளீனாக இருக்கும். எல்லா தக்காளியுமே இப்போ நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு.
நம்ம பிரித்து எடுத்த தக்காளி சாறை இந்த ஊறுகாய் ஜாடியில் தான் ஊற்றி வைக்க போகிறோம். அதனால் நம்ம அதிலே அப்படியே வடித்து எடுத்துக்கிட்டாச்சு. இந்த தக்காளியை நல்லா வெயில் அடிக்கிற இடமாவும் இருக்கணும், அதே சமயத்தில் தூசி மண் எதுவும் படாத இடமாவும் இருக்கணும். அந்த மாதிரி இடமா பார்த்து இந்த தக்காளியை நல்லா விரித்து விட்டு காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிரித்து எடுத்த தக்காளி ஜூஸை ஒரு ஊறுகாய் ஜாடியில் ஊற்றி வச்சிடலாம். ஊறுகாய் ஜாடி இல்லைன்னா உப்பு ஜாடி எது இருந்தாலும் ஊற்றி வச்சுக்கலாம். கொஞ்சம் அகலமான ஜாடியாக இருக்கணும். இந்த ஜாடியில் தான் நான் ஊற்றி வைக்க போகிறேன். இதே ஜாடியில் தான் நம்ம பிரித்து எடுத்த தக்காளியவும் வடித்து எடுத்துக்கிட்டோம். இந்த தக்காளி சாறில் 2 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு வச்சு கவர் பண்ணிடுங்க. காட்டன் இல்லைன்னா பிள்ளைங்களோட சால் நல்லா சல்லடை மாதிரி இருக்க லேசான துணி இந்த மாதிரி போட்டு கவர் பண்ணிடுங்க. கவர் பண்ணி இறுக்கமாக கட்டி வச்சுருங்க. இதுக்குள்ளே தூசி எதுவும் போகாத மாதிரி நல்லா இறுக்கமாக கட்டி வச்சுருங்க. இந்த தக்காளி சாறில் வெயில் படணும், லைட்டாக சூடாகணும், ஆவியாகிற மாதிரி லேசான துணி கட்டிக்கிறணும். தக்காளி சாறு வெயில் பட்டு கொஞ்சம் ஆவியாகணும். அதனால் லைட்டான துணி எடுத்து இந்த மாதிரி கட்டி வச்சுக்கிறேங்க. எல்லா தக்காளியாவும் 2 தாம்பூலத்தில் நான் காய வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட அப்பளம் காய வைக்கிற சீட்டு இருந்துச்சுன்னா காய வைக்கிறது ரொம்ப ஈஸி. தக்காளியை திருப்பி திருப்பி விட்டு இந்த மாதிரி நல்லா ஈரம் இல்லாமல் காய வச்சு எடுத்துக்கிறேங்க. நம்ம எடுத்துக்கிட்ட 5 கிலோ தக்காளிக்கு புளி 250 கிராம் எடுத்துக்கிறேங்க. கொடு விதை தூசி எதுவுமே இல்லாமல் சுத்தமான புளியாக எடுத்துக்கிறேங்க. நம்ம எடுத்துக்கிட்ட இந்த புளியை எடுத்து வச்ச தக்காளி ஜூஸில் புளியை நல்லா பிரித்து விட்டு ஊற வச்சுக்கிறேங்க. தக்காளி ஜூஸ் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. புளி நல்லா ஊறட்டும். ஊறுகாய்க்கு தாளிப்புக்கு தேவையான வெந்தயம், கடுகு எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் கடுகு எடுத்துக்கிறேங்க. 2 டேபிள் ஸ்பூன் இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. இதுக்கு தேவையான மிளகாய்த்தூள் 50 கிராம் எடுத்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் 1/2 லிட்டர் எடுத்துக்கிறேங்க. இதுக்கு தேவையான பூண்டு 2 கைப்பிடி அளவு பூண்டு எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இல்லைன்னா நச்சு எடுத்துக்கிறேங்க. எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் மட்டும் எடுத்துக்கிறேங்க, வேறு எண்ணெய் சேர்க்க வேணாம். இது ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிட்றதுனால நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம காய வச்ச தக்காளியை மிக்சியில் போட்டு நையெல்லாம் அரைச்சி எடுத்துக்கிறேங்க. அரைச்சி எடுத்துட்டு நம்ம ஊற வச்ச புளி தண்ணியோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்படியே நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைச்சிங்கன்னா சீக்கிரமே அரைப்படாது. நீங்கள் மிக்சியில் போட்டு நையெல்லாம் அரைச்சிட்டு சேர்த்து அரைச்சிங்கன்னா சீக்கிரமே அரைச்சிரும். புளி இப்போ நல்லா ஊறி இருக்குது. ஃபஸ்ட்டு புளியை கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம்.
எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து அரைக்கும் போது கிரைண்டரில் தான் போட்டு அரைக்கணும். மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிங்கன்னா இதோட பக்குவம் சரியாக வராது. இப்போ கிரைண்டரில் போட்டுக்கலாம். இது நம்ம ஊற வச்ச புளி. இந்த புளியை 2-3 நிமிஷம் ஓட விட்டுட்டு அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். நீங்கள் தக்காளி எத்தனை நாள் காய வச்சிங்களோ அத்தனை நாள் வரைக்கும் இந்த தக்காளி தண்ணியவும் வெயிலே காய வச்சுருந்துருக்கணும். வெயிலில் காய வைக்கணும். நைட் டைமில் வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சிடணும். ஃபேனில் காய வைக்கிற மாதிரி வாய்ப்பு இருந்ததுன்னா நைட்டில் ஃபேனில் காய வச்சுக்கிறோங்க. பகலில் வெயிலில் காய வச்சுருங்க. பனியில் மழையில் நனைய விட்டுறாமல் காய வச்சு எடுத்துக்கிறோங்க. புளி 3 நிமிஷத்துக்கு ஓடிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இப்போ அரைக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டில் இருந்தே லாஸ்ட்டு வரைக்கும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு துளி தண்ணி கூட சேர்க்க தேவையில்லை. காய வச்ச தக்காளி, நம்ம புளி ஊற வச்ச தக்காளி தண்ணி, இது ரெண்டும் சேர்த்து தான் அரைக்கணும். ஒரு துளி தண்ணி கூட சேர்க்கவே கூடாது. தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா ஊறுகாய் கெட்டு போயிடும். தண்ணி சேர்க்க தேவையில்லை. ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா நம்ம எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேங்க. நான் எண்ணெயெல்லாம் சேர்த்துக்கல. நம்ம சேர்த்துக்கிட்ட எல்லாமே கரெக்டாக ஒரு ஊறுகாய் பக்குவத்துக்கு இருக்குது. இதை நம்ம நைஸாக தான் அரைச்சி எடுத்துக்கிறணும். நீங்கள் கையை பயன்படுத்திக்கிற வேணால் ஒரு கரண்டி ஸ்பூனை வச்சு எல்லாத்தையுமே இந்த மாதிரி எடுத்து எடுத்து விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேங்க. நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அவ்வளோதான். இதை ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்தா போதும். இந்த தக்காளியை நம்ம அடுப்பில் வச்சு சூடு பண்ணவே கூடாது. சூடு பண்ணாமலே தான் இந்த ஊறுகாய் நம்ம ரெடி பண்ணிக்கணும். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த ஊறுகாயோட கலந்து வைக்கிறதுக்கு முதல்ல வெந்தயம் கடுகை வறுத்து பொடி பண்ணிக்கிடுவோம். சேர்த்துக்கிட்டது 2 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் கடுகு, 2 டேபிள் ஸ்பூன் கடுகு, 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து லைட்டாக சூடு ஏறினா போதும், வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்துட்டு இதை கரகரப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறேங்க. நைஸாக அரைச்சிக்க வேணாம். இந்த ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. நம்ம சேர்த்துக்கிற வேண்டிய எண்ணெய் 1/2 லிட்டர் நல்லெண்ணெய். அரைச்சி வச்ச ஊறுகாய் எந்த அளவுக்கு லூஸாக டைட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு எண்ணெய் தேவைப்படும். ஊறுகாய் மசாலா எல்லாம் சேர்த்து கலந்துக்கிற மாதிரி ஒரு பாத்திரமாக எடுத்துக்கிறேங்க. நம்ம எடுத்து வச்ச நல்லெண்ணெயில் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்ச பூண்டை சேர்த்து இந்த அளவுக்கு சிவக்க வதக்கிக்கிறேங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் பூண்டும் நல்லா ட்ரையாக வதங்கணும்.
இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. எண்ணெய் நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்ச மிளகாய்த்தூள் 50 கிராம் மிளகாய்த்தூள். இதுக்கு மேலே உங்களுக்கு அதிகமாக காரம் தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் இடித்து வச்ச வெந்தயம் கடுகு கூடவே 2 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிறேங்க. கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச ஊறுகாயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நம்ம எடுத்துக்கிட்ட 5 கிலோ தக்காளிக்கு 1/2 லிட்டர் நல்லெண்ணெய் சரியாக இருக்கும். உங்களுக்கு காரம் மட்டும் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு உப்பு சரியாக இருக்கா என்னென்னு செக் பண்ணிக்கிறேங்க. உப்பு தேவைன்னா சேர்த்துக்கிறேங்க. நம்ம சேர்த்துக்கிட்ட உப்பே இப்போ சரியாக தான் இருக்கும். ரொம்ப கம்மியான அளவில் தான் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அந்த உப்பே நம்மளுக்கு இப்போ சரியாக தான் இருக்கும். நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைன்னா சேர்த்துக்கிறேங்க. உப்பே இல்லாமல் நீங்கள் வைக்கும்போது ஊறுகாய் சீக்கிரம் கெட்டு போயிடும். சரியான அளவில் உப்பு சேர்த்து வச்சுக்கிறோங்க. இப்போ மீதம் இருக்க நல்லெண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச ஊறுகாயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. நம்ம எடுத்துக்கிட்ட நல்லெண்ணெயில் இதோட மிக்ஸ் பண்ணாமல் கொஞ்சமாக வைங்க. நம்ம பாட்டிலில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கொஞ்சம் தேவைப்படும். இப்போ நல்லா எல்லாத்தையுமே கலந்தாச்சு. கண்ணாடி பாட்டிலில் காற்று உள்ளே புகாத மாதிரி பாட்டில் ஈரம் படாத மாதிரி வச்சுக்கிறணும். அந்த மாதிரி பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாது. அதுக்கு மேலேயும் வச்சுக்கலாம். நீங்கள் எவ்வளோ பக்குவமாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கணும்னா நம்ம சேர்க்குற புளியில் கொஞ்சம் கூட விதை இருக்கக்கூடாது, தோல் தூசி இந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. அது மாதிரி நம்ம காய வைக்கும்போது தக்காளியும் கெட்டு போகாத அளவுக்கு நல்லா காய வச்சுக்கிறணும். அதனால தான் நல்லா வெயில் அடிக்கிற டைமாக பார்த்து நம்ம தக்காளி ஊறுகாய் செய்யணும். இப்போ இந்த மாதிரி பாட்டில் எடுத்து வச்சுட்டு கீழே கேப் இல்லாமல் நல்லா அழுத்தி விட்டுக்கிறோங்க. அழுத்தி விட்டுட்டு நம்ம மீதம் வச்சுருக்க எண்ணெயை இது மேலே ஊற்றி வச்சுருங்க. நம்ம இவ்வளோ ஊறுகாயவும் ஒரே பாட்டிலில் நம்ம போட்டு வச்சுக்கிற மாட்டோம். 2-3 பாட்டிலில் போட்டு வச்சு ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக இது மேலே எண்ணெய் ஊற்றி நம்ம மூடி வச்சிட்டோன்னா ரொம்ப நாள் வரைக்கும் ஊறுகாய் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும்.
ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் வச்சு ரொம்ப நாள் வரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ஊறுகாய் தயாராகிடுச்சு.
இந்த ஊறுகாய் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள்.
இந்த ஊறுகாய் ரெசிபி யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.